Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஆமோஸ் நான்கு பனிரெண்டு. உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய எச்சரிக்கை பாருங்கள். ஒருவேளை நாம் வாழ்க்கையை தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டிருக்கலாம். அதிலே ஒரு எச்சரிப்பை கர்த்தர் தர விரும்புகின்றார். நம் வாழ்க்கை முடிவடைகிறதா அல்லது ஆண்டவருடைய வருகை சமீபமாய் காணப்படுகிறதா? எது முன்னதாக நிகழ்ந்தாலும் நாம் கர்த்தரை சந்திக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகின்றார். உன் தேவனை சந்திக்க நீ ஆயத்தப்படு. ஒருவேளை நாம் மட்டும் ஆயத்தமாய் இருந்தால் போதாது. நம்முடன் நம் குடும்பத்தார் அனைவரையும், நமக்கு தெரிந்தவர்கள், ஆண்டவரை பற்றி அறிவித்தவர்கள் அனைவரையும் நாம் கூட்டி செல்ல கர்த்தர் விரும்புகிறார். நீ ஆயத்தப்படு, உன்னோடு ஒரு கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து என்று கர்த்தர் சொல்லுகின்றார். இப்படியாக நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து, கர்த்தாவே உம்மை நான் எதிர்கொள்ள, உம்மை சந்திக்க என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன். உமக்கேற்ற விதமாய் என் வாழ்க்கையை வனைந்து என்னை வழிநடத்தும் என்று கெஞ்சி கேட்போமா? ஆயத்தமா, ஆயத்தமா, உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா, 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 உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா. அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்களை அப்பா நீர் எச்சரிப்பை கொடுத்து உம்மை சந்திக்கும்படி எங்கள் வாழ்க்கையை வணைய நீர் எங்களுக்கு தருணத்தை தந்ததற்காக நன்றி அப்பா. உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்திருக்கிறீர். உம்மை நாங்கள் சந்திக்கும் நேரத்திலே அப்பா எங்களை பரிசுத்தமாக்கி கொண்டு நாங்கள் மட்டுமல்ல, எங்களுடன் ஒரு கூட்டத்தாரையும் அழைத்து வரும்படியாக கிருபை தாரும். உமக்கு பிரியமாய் வாழ எங்கள் வாழ்க்கையை தாழ்த்தியும் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே உமக்கேற்ற விதமாய் எங்களை வணைந்து ஆசீர்வதித்து எடுத்து உபயோகிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.